பெங்களூரில் நடைபெற்ற சம்பவம் மிகுந்த வேதனைக்குரியது விளையாட்டை விளையாட்டாக மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்பதை தவிர விளையாட்டில் வெற்றி தோல்விகள் என்பது தவிர்க்க இயலாதது கடந்து அவர்களுக்கு கிடைத்திருக்க வெற்றியை கொண்டாடுகிற பொழுது கட்டுப்பாடு இல்லாமல் போனதனுடைய விளைவு பத்து இன்னியர்களை இழந்திருக்கின்றோம் இன்னும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் எல்லா இடத்திலும் பொறுமை காப்பது அவசியம் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது அணி நிர்வாகம் மீது வழக்கு பதிவு அணி நிர்வாகம் மீது வழக்கு பதிவு சட்டபூர்வமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அவை எடுக்கப்படத்தான தான வேண்டும் அரசு ஒரு பேர நிகழ்ச்சி நடந்தது என்று எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு பேர நிகழ்ச்சி நடக்காமல் இருப்பதற்குரிய சில நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துத்தானே ஆக வேண்டும் பாதுகாப்புப் படைப்பாடு காவல்துறையினர் வந்து அதிக அளவு கன்போல் பண்ணுறதுனா சரியாக இருக்கும் ஆனால் அதை மீது இன்னைக்கு அணி நிர்வாகத்தின் மீது அந்த அப்படியே அணி நிர்வாகம் தானே பாதுகாப்பு எவ்வளவு வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும் வந்து கமல்சன் அவர்கள் ஒரு பொது வாழ்க்கையில இருக்கின்றவர் அவர் அரசியலுக்கு மட்டும் தன்னுடைய பொது வாழ்க்கையின் ஒரு பகுதி அல்ல அவர் திரைப்படங்களில் நடிக்கின்ற பொழுது கூட ஒரு பொது மனிதராகத்தான் இருக்கிறார் பேசுகிற பொழுது நாம் சில கவனத்தோடு பேச வேண்டும் நான் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன் சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது என்று யாராவது சொன்னால் தமிழகம் முதலிக்கதான் தேவையற்ற பேசுவதை ஒரு வாழ்க்கையில் இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டும் யாருடைய மனுவையும் புண்படுத்துகின்ற உரிமை ஒரு வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு கிடையாது ஆகவே நாம் சற்று கவனத்தோடு பேச வேண்டும் நான் கமலஹாசன் அவர்களை கேட்டுக்கொள்வது எதிர்காலத்திலேயாவது இது போன்ற நிகழ்வுகளில் கவனத்தோடு பேச வேண்டும் என்பதை காவிரி நீர் பிரச்சனை இருந்து இருந்து வருகிற கொந்தளிப்புகள் கொந்தளிப்பு சிறிது ஆறி இருக்கின்ற நேரத்தில் இன்னொரு கொந்தளிப்பை இது உருவாக்கி இருக்கிறது இதை எல்லாம் தவிர்த்தப்பட வேண்டும் ஒரு அரசியலை பேசி இருக்கிறார் அதற்கு அதற்குரிய பதில் வேண்டும் என்றால் நீங்கள் அரசியல்வாதியாக இருக்க இருக்கிறதை தான் கேட்க வேண்டும் கவுனர் இதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் ஆனால் ஜனநாயகம் என்பது எல்லோருக்கும் வாய்ப்புகளை மாற்றி மாற்றி தருவது என்று நான் பார்க்குறேன் கன்னட படங்களான காந்தாரா கேஜிஎஃப் இது போன்ற படங்கள் தமிழகத்துல வெளியேறி வெற்றி படம் அது எந்த விதமான ஒரு குழுவுமே தமிழக அரசியல் கட்சிகள் யாரும் கொடுக்கல அதே நேரத்தில் தமிழ் நடித்த சந்தேஷ் படத்தை வந்து கர்நாடகாவில் ஒளிபரப்ப மறுக்கிறதுன்றதும் ஏற்க முடியாத அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொன்னவர் கமலஹாசன் கன்னடத்தில் நடிகர்கள் யாரும் எதுவும் சொல்லவில்லையே தமிழுக்கு எதிராக அவர்கள் ஏதாவது சொல்லி இருந்தால் தானே தமிழகத்தில் கொந்தளிப்பு வரும் கொந்தளிக்கின்ற விஷயங்களை நாம் பேசக்கூடாது என்பதுதான் என்னுடைய மாநிலங்கள்ல மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் மாநிலங்களில் மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கையே ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியிலே தான் கல்வி ஏற்க வேண்டும் அது கட்டாயமாக கல்வி ஏற்க வேண்டும் என்று நினைப்பதுதானே இன்றைய புதிய கல்விக் கொள்கை மும்பையில வைபுலான்ற ஒரு வணக்கம் மூன்று பெங்குவின் மராத்தியத்துலதான் பெயர் வைக்கணும்னு சொல்லி கர்நாடக மராத்திய பாஜக நான் மீண்டும் சொல்கிறேன் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மொழி உணர்வுக்கு எல்லோரும் மதிப்பளித்துத்தான் ஆக வேண்டும் ஒவ்வொருக்கும் தாய்மொழி இருக்கிறது அந்த தாய்மொழிக்கு அந்த தாய்மொழிக்கு அவர்கள் மதிப்பளிக்கிறார்கள் அதே நேரத்தில் மற்றவர்களுடைய தாய்மொழியை பழிக்கின்ற உரிமை நமக்கு கிடையாது எப்படி நம்முடைய தாய்மொழியை பிறர் பழிக்க கூடாது என்று நாம் நினைக்கின்றோமோ அதை போல பிறருடைய தாய்மொழியையும் பழிக்கின்ற உரிமை நமக்கு இல்லை தமிழ வந்து மத்திய அரசு வந்து எல்லா முதலமைச்சர் அவர்களை பார்க்க வேண்டும் விரும்புகிறேன் நீங்களும் பத்தாண்டு காலம் அதற்கு மேலும் மத்தியில் ஆட்சியில் இருந்தீர்கள் அப்பொழுதெல்லாம் என்ன தமிழுக்கு செய்திருக்கிறீர்கள் இப்பொழுது தமிழுக்கு எதிராக என்ன செய்து விட்டார்கள் என்பதை அவர் ஒரு வெள்ளை அறிக்கையாக தர வேண்டும் என்று கேட்போம் தமிழக தமிழ் பாதாளத்தை சொல்லுங்க கல்வி தரம் இன்னும் உயர வேண்டும் என்பதை அநேகமாக யாருக்கும் மாறுபட்ட கருத்து வைக்க முடியாது நிறைய கல்வி நிலையங்கள் வந்து இருக்கிறது நிறைய பள்ளிகள் பெருகி இருக்கிறது அந்த வகையில கல்வி பரவலாக்கப்பட்டு இருக்கிறது ஆனால் கல்வியினுடைய தரம் இன்னும் உயர வேண்டும் இன்னும் ஐஏஎஸ் பரீட்சையை கண்டு பயப்படுகின்றவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள் மாறாக எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அதை தைரியத்தோடு எதிர்கொள்கின்ற அளவிற்கு நம்முடைய கல்வித்தரம் உயர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு என்பது தேர்ச்சி பெறக்கூடிய தமிழர்களின் அது சில நேரங்களில் குறைகிறது சில நேரங்களில் அதிகமாகிறது ஆனாலும் தொடர்ந்து நாம் முயற்சி செய்வதும் அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தமிழர்கள் வெற்றி பெறுவதும் தமிழர்களுடைய எதிர்காலத்திற்கும் தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கும் தமிழர்களுக்கு உரிய அங்கீகாரம் இந்தியா முழுவதும் கிடைப்பதற்கும் அது உதவும் ஆகையால் நான் யூபிசி தேர்வுகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது பல சில ஆண்டுகளுக்கு வந்து தமிழகம் வந்து அதிகால பேசுவதற்கு இப்போ வந்து அன்றைக்காலமாகவே தேர்வுகள் அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் கல்வித்தரத்தை நாம் உயர்த்த வேண்டும் தேர்வுகளை கண்டு பயப்படுகின்ற மாணவர்களை நாம் உருவாக்கக்கூடாது தேர்வுகளை எதிர்கொள்கின்ற விதமாக மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது அவர்களுடைய திறனை அது அதிகரிக்கும் நன்றி